அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அங்கு குடியேறியவர்களுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். முதலில் அவர் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை மட்டுமே குறிவைத்து நடவடிக்கை எடுத்திருந்தார். ஆனால் இப்போது ட்ரம்ப் அரசு சட்டப்பூர்வமாக குடியேறியவர்களையும் கூட குறிவைத்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதில் பெரிதும் பாதிக்கப்படுவது வெளிநாட்டு மாணவர்கள் தான். எங்கு தங்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமோ என்ற அச்சத்திலேயே அமெரிக்க மாணவர்கள் இருக்கிறார்கள். இதற்கிடையே அமெரிக்காவில் உள்ள சர்வதேச மாணவர்கள், குறிப்பாக இந்தியா மாணவர்களுக்கு நிம்மதி தரும் உத்தரவை அமெரிக்க பெடரல் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் படிக்கும் பல ஆயிரம் வெளிநாட்டு மாணவர்களின் விசாக்களை ரத்து செய்து அவர்களை நாடுகடத்த ட்ரம்ப் நிர்வாகம் முயன்ற நிலையில், அதை நிறுத்த அமெரிக்க பெடரல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கலிபோர்னியாவின் வடக்கு மாவட்ட நீதிமன்றத்தின் நீதிபதி ஜெஃப்ரி வைட் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கைகள் சட்டவிரோதமானவை என்றும் அவை விதிகளைச் சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்தார். அமெரிக்க மாவட்ட பெடரல் நீதிபதி தனது 21 பக்க தீர்ப்பில் ட்ரம்ப் நிர்வாகத்தை மிக கடுமையாக விமர்சித்திருந்தார். அமெரிக்க பெடரல் அதிகாரிகளின் நடவடிக்கைகள் சர்வதேச மாணவர்களுக்கு அழிவை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக காட்டமான கருத்துக்களை கூறியிருக்கிறார். இது ட்ரம்ப் அரசுக்கு வைக்கப்பட்ட மிகப்பெரிய செக்காக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நாடுகளில் இருந்தும் அமெரிக்காவுக்கு மாணவர்கள் படிக்கச் செல்கிறார்கள். அவர்களுக்கு மாணவர்களுக்கான F1 visa வழங்கப்படுகிறது. ட்ரம்ப் நிர்வாகம் இந்த F1 visa வைத்திருப்போருக்கு எதிராகத்தான் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அவர்கள் ஏதாவது சிறு விதிமீறலில் ஈடுபட்டாலும் அவர்களின் விசாவை ரத்து செய்து நாடுகடத்தலில் ஈடுபட்டுள்ளது. விதிமீறல் மட்டும் இல்லை, போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதாவது போலீஸ் தவறாக கைது செய்து நீதிமன்ற நடவடிக்கை இல்லை என்றால் அவர்கள் குற்றம் செய்யவில்லை என்றே அர்த்தம். ஆனால் அவர்கள் மீதும் கூட ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதுபோல இந்தியர்கள் உட்பட 1000 மாணவர்களுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு நீதிமன்ற உத்தரவு நிம்மதி தருவதாக இருக்கும். மேலும் அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் உடனும் கூட ட்ரம்ப் நிர்வாகம் மோதல் போக்கை கொண்டிருக்கிறது. சமீபத்தில் தான் ட்ரம்ப் அரசு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மாணவர் பரிமாற்ற திட்டத்தின் சான்றிதழை திடீரென ரத்து செய்திருந்தது. அதாவது சர்வதேச மாணவர்களைச் சேர்ப்பதற்கான பல்கலைக்கழகத்தின் அதிகாரத்தை பறிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள சர்வதேச மாணவர்களின் எதிர்காலமே கேள்விக்குள்ளாகியிருக்கிறது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கைக்கு எதிராக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த நேரத்தில் அமெரிக்க மாவட்ட நீதிமன்றமும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.